ஆமாடி, எங்க வில்லேஜ்ல சூப்பரா இருக்கும். நீ வேணா ஒரு நாள் வந்து பாரேன். வரணும் தான் ஆசை, ஆனா வில்லேஜ்ல வந்து எப்படி இருக்கிறது? நம்ம சிட்டிலே இருந்துட்டு வில்லேஜுக்கு வந்தா ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நாள் வேணா ஸ்டே பண்ணலாமா இருக்கும். சரி வா, ஒரு நாள் வந்து இருந்து பாரு எப்படி இருக்குன்னு. ம் சரிடி, பாப்போம், வரேனே. அப்புறம் தங்கச்சி எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன, நல்லா இருக்கா. அவளுக்கு எனக்கு சண்டை. சண்டையா? ஏன்டி, ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு போயிருக்க, தங்கச்சி கூட எப்படி சண்டை போட்டுட்டு இருக்க? உனக்கு அறிவே இல்லையா? அது மட்டும் தங்கச்சி மாதிரியே பேசுது. என்ன பேச்சு பேசுறா தெரியுமா? நானும் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், அவ கூட சண்டை போடக்கூடாது, நல்லா பாசமா இருக்குன்னு பார்த்தா அவ பேசுற பேச்சு அப்படிதானே இருக்கு. சரி, அவட கொஞ்சம் போனை கூட பேசும். அவ எங்க வீட்ல இருக்கா, எங்க போனானே தெரியல. இந்த நைட் டைம்ல எங்க போயிருக்கான்னு தெரியலங்க இவ்வளவு அசால்ட்டா. அது ஒரு பைத்தியம், ஊரே வித்துட்டு வந்துடும். சண்டை போட்டாலும் அதனால அவ ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல யார் வீட்லயாவது இருப்பா. நான் தூங்கின பிறகு தான் வருவான். அடி பாவி, எங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை தெரியுமா? உங்க அம்மா ஒன்றும் சொல்லலையா நீங்க சண்டை போட்டதுக்கு? எங்க அம்மா என்ன சொல்ல போறாவ? இல்ல, உன் ஆளை தானே பாக்கறேன்னு கூட்டிட்டு போனா எதுக்கு சோடா பெட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க? இப்படி கூடி தானே போகணும், அப்படி போய் பாப்போமே. இல்லையே, அதுக்கு வேற வழியில. அது வேற வழிதான். சோடா பெட்டிக்கு அக்கா நல்ல ஊர்ல இருந்து வந்திருக்காங்களா, அதனால அழகா இருப்பாங்க. சும்மா பார்த்து அப்படி சைட் அடிச்சுட்டு போவோம். ஆ, ரொம்ப முக்கியம், இதுக்கு உங்க கூட வந்தனும். அது முடியும் ஆளும். இந்த வைக்க போற தலையில கவுத்தி வச்ச மாதிரி இருக்கு. இந்த மூஞ்சியை பக்கத்துக்கு இப்படி கூடி கூட்டிட்டு வந்தேன். ஏல, முன்னாடி போய் பாருல, அழகா இருப்பாவ. ஏழை முறைக்கா பாரு, அழகா தானே இருக்காவ. இல்ல, மூஞ்சால இது போய் அழகா இருக்குங்க. இந்த பேர் கண்ணுக்கு பதிலா ரெண்டு முட்டையை தூக்கி வச்சிருக்கு. எடி, கொஞ்சம் வை, நான் கொஞ்சம் கழிச்சு கால் பண்றேனே. ஆ ஓகேடி. என்ன தம்பி இங்க நின்னுட்டு இருக்கிய? நாங்க நந்தினிக்கு ஃப்ரெண்டு. அவ இருக்காளா? அவ இல்லையே. இந்த நைட் நேரத்துல அவ எங்க போனா தெரியலையே. நீங்க எதுக்கு இந்த நைட் நேரத்துல அவளை தேடி வந்திருக்கீங்க? இல்ல, எப்பவுமே எங்க கூட தான் சுத்திட்டு இருப்பாளா, அதான் இன்னைக்கு காணோம், அதான் தேடி வந்தோம். அவ வீட்டுல இல்ல தம்பி. சரிக்கா, வந்தா நாங்க வந்துட்டு போனோம் சொல்லுங்க என்ன. அது ஒரு மூஞ்சின்னு அதுகிட்ட போய் பேசிட்டு இருக்க பாரு. இரு, உன் ஆள்கிட்ட சொல்லி கொடுக்கேன். ஏம்ல இப்படி பராம படுறா? நீ வேணா ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரியா? பேசாட்டி வந்துரு, சங்க நடிச்சு கொண்டு போடுவேன். சீக்கிரம் அம்மா வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சிடணும். என்னம்மா, ஒரு வாய் வாங்க மாட்டால குட்டி? வேண்டாம், எனக்கு அம்மா தான் வரணும். ஏமா அப்பா எவ்வளோ ஆசையா ஊட்டுறேன், அப்பட சாப்பிட மாட்டியா? நீ எனக்கு என்னைக்கு சோறு ஊட்டினா? எனக்கு டெய்லி அம்மா தான் ஊட்டுவாங்க, அதனால அம்மா தான் வரணும். நீ எனக்கு ஊட்டாத, வேண்டாம். இல்ல, அம்மா வருவா, சாப்பிடு. நீ சாப்பிடு, நான் உனக்கு சாக்லேட்லாம் தரேன். எனக்கு சாக்லேட்லாம் வேண்டாம், அதெல்லாம் நீனே தின்னு. எனக்கு அம்மா தான் வேணும். அம்மா வர வரைக்கும் நான் சாப்பிடவே மாட்டேன், இப்படிதான் இருப்பேன். அட சோம்பேறி பிடிச்ச பையல, சாப்பிடேன். ஆமா, நீ சோம்பேறி தானே, உனக்கு வந்து நானும் சோம்பேறியா தான் இருப்பேன். விஷம் விஷம், மண்டையெல்லாம் விஷம். கொஞ்சமாவது நமக்கு மரியாதை கொடுக்கா பாரு. ஒரு வாய் வாங்குறானா? ஆஹா, டெய்லி எனக்கு அம்மா தானே ஊட்டுவாங்க, நான் அம்மாட்ட தான் வாங்குவேன், அவன்கிட்ட வாங்க மாட்டேன். இல்ல, அவ சாணியெல்லாம் அள்ளி போயிருக்கா, அவ கையெல்லாம் சாணி நாத்த அடிக்கும். அவ வந்து ஊட்டினா பாரு, உன் வயிற்றுல சாணிலாம் போயிடும். அப்பா அள்ளி தரேன். அப்பா கை எவ்வளவு நீட்டா இருக்கு பாரு. இல்ல, உன் மேலதான் நாத்த அடிக்கி, அம்மா மேல வாசமா அடிக்கும். இப்ப சாப்பிட போறியா என்ன? ஐயோ, கோவப்பட்டு ஏசிடக்கூடாது, அப்புறம் இந்த மூதேவி அழ ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு வாய் கூட வாங்காது. அவ வந்ததுக்கப்புறம் ஆடு ஆடுன்னு ஆடிடுவா. ஏ செல்லக்குட்டி, இங்க பாரேன், அப்பா பாரேன், அப்பா பார்க்க பாம்போல இல்லையா? நீ ஒரு வாய் வாங்கணும்னு வச்சுக்கே, அப்பா நாளைக்கு ஒன்று பார்க்கெல்லாம் கூட்டு போவேன். நீ கூட்டு போக மாட்டே, போய் சொல்லுவேன். உண்மையிலே கூட்டு போறேன். நீ எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு முடிச்சிரு. சரிதா.
மாமா இன்னொரு வாய் வாங்கிக்கோங்க. இங்க வாப்பா, அம்மா இப்படிதான் ஓடி ஓடி விளையாண்டு விளையாண்டு தான் சாப்பாடு கொடுப்பா. நீனும் அதே மாதிரி கொடு. வர ஆத்திரத்துக்கு எந்த நேரத்துல தான் இவனை பெத்தணும். ஏன் கோவமா படுற? கோவம்லாம் படலம்மா, வா வா, சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. என்ன நீ சோறு ஊட்டிட்டு இருக்க? அவளை எங்க? இல்லம்மா, அவளுக்கு இன்னும் மாட்டுத்தொழுவுல வேலை முடியல. மணி 9 மணி ஆயிட்டு பத்தியா? அதனால பிள்ளை பசிக்குன்னு கிடைச்சா தான் ஊட்டுறேன். இல்ல ஆச்சி, நான் பசிக்குன்னு கேட்கவே இல்லை. அப்பா தான் வற்புறுத்தி ஊட்டுறாங்க. நான் அம்மா அந்த தான் சாப்பிடுவேன்னு சொன்னேன். அட பரதேசி மவனே. ஐயா, அம்மா வேற மூஞ்ச மாத்திட்டாலே இவன் என்ன சொல்ல போறாளா?
இல்ல என்ன போய் சொல்றியா?
இல்லம்மா, அவன் தான் பசிக்குன்னு கேட்டான். இப்போ நீ வந்தோன்னா நடிக்கான்.
கொண்டா, நீ ஊட்டி கிழிச்ச, நானே ஊட்டுறேன்.
எப்பா எஸ்கேப் ஆயிட்டான்ப்பா.
இந்தாயா சாப்பிடுமா, இன்னும் 2 வயதா இருக்கு பாரு, ஓடியா.
ஆச்சி போதும் ஆச்சி, நிறைய சாப்பிட்டுட்டேன்.
ம் சரிம்மா, வா உள்ள போய் தூங்குவோம்.
அம்மா
அம்மா வருவா, நீ வா. பிள்ளைக்கு சோறு ஊட்டினானா இல்லைன்னா அதனால பட்டினியா தூங்க போட்டுட்டானு தெரியலையே. ஐயோ
அம்மா வந்துட்டியாம்மா? ஏக்குமா இவ்வளோ நேரம்?
அம்மாவுக்கு வேலை முடிய நேரம் ஆயிட்டுமா. சாப்பிட்டியா நீனு?
சாப்பிட்டம்மா.
யாரும்மா சோறு ஊட்டிட்டா?
அப்பாம்மா லாஸ்ட் 2 வாய் மட்டும் ஆச்சி விட்டுட்டா.
ஏமா ஒரு மாதிரி சோகமா இருக்கா, அழுதியோ?
ஆமாம்மா, என் கூட எதுக்கு நீ விட்டுட்டு போற?
சரி நாளைக்கு சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சிடுறேனே.
நான் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சினிக்கிட்டே இருக்கான். நீ வேணும் நீ வேணும்னு.
பிள்ளைகிட்ட கொஞ்சம் மட்டும் சிரிச்சு பேசணும். மூஞ்சி எப்ப மட்டும் அப்படி உருன்னு வச்சிருந்தா அந்த பிள்ளை எப்படி உங்ககிட்ட வரும்?
ஏன் ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்?
உன் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு. அப்பா ஏதாவது திட்டினாங்களாமா?
இல்லைம்மா, அப்பா சாப்பிட்டு முடிச்சா நாளைக்கு பார்க் கூட்டு போறேன்னு சொன்னாங்க.
சரி நாளைக்கு நம்ம பார்க்க போவோனே, அதாம்மா தூங்குங்க.
சரிம்மா. எம்மா, நான் தூங்கின பிறகு விட்டுட்டு போயிடாத, என் பக்கத்துல இருந்தேனே.
சரிம்மா சரி இருக்கேன். ஏம்மா காலையிலே முடிச்சிட்டியோ? கொஞ்சம் தூத்து தெளிச்சு கோலம் போட்டுக்கலாம்ல. எப்பவுமே நீங்கள் தானே போடுவியா, இன்னைக்கு எதுக்கு என்ன சொல்றீங்க? இல்லை நான் இன்னைக்கு தூங்கி முடிச்சிட்டு வரேன் லேட் ஆயிட்டு, கொஞ்சம் நீ போட்டுக்கலாம்ல, மணி 7 மணி ஆகுதுல. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அப்படி கோலம் போடணும்னா முன்னுக்கிட்டே சொல்லணும். சரிம்மா தையா, நான் ஒன்றும் சொல்லலை, நீ போ, நானே போட்டுக்கிறேன். ம் அங்கே எங்கம்மா போறா? இப்போ உங்களுக்கு என்ன? நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன? இல்லை வீட்டுக்குள்ளே போகாம அங்கிட்டாம நடந்து போனியே, அதாம்மா கேட்டேன். சரி ஒரு கடைக்கு கூட எங்கேயும் போக முடியல, எங்கே வர எங்கே போறேன்னு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன கேட்டுட்டோன்னு இந்த நிலை நிற்கா? ஒவ்வொரு மாமியார் மாதிரியும் நம்ம இருக்கோம், எவ்வளோ பாசமாக இருக்கோம், அப்படியே எப்படி கடுகடுன்னு நிற்கா? சரி நம்மளும் மித்த ஆள் மாதிரி கடுகடுன்னு இருக்கணும், மித்த மாமியார் மாதிரி நம்மளும் மாறணும் போல. பேச்சேக்கா. ஆ என்ன புஷ்பா? என்னக்கா இன்னைக்கு 7 மணி ஆகுது, இப்போ தான் தூக்குறியே? ஆமாம்மா, நைட்டு கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சுன்னு காலையில் எந்திரிக்க நேரம் ஆகிட்டு பார்த்துக்கோ, அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. நீங்கள் போலன்னா என்ன, அவங்க மருமகளை போட சொல்ல வேண்டியதுதானே? அவன் எங்கே முன்னுக்கிட்டே எந்திரிச்சிட்டா, கொஞ்சம் போட சொன்னதுக்கு அந்த நிலை நின்றுட்டு போறா. ஆமா நானும் இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு அவளை பார்த்தேன், அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருந்தா. சும்மா நடந்துட்டு தானே இருந்தா, தூத்து தெளிச்சு கோலம் போட்டுக்கலாம்ல. எங்க நம்ம வாங்கிட்டு வந்த வர அப்படிதான் இருக்கு போ. ஒருவேளை உடம்பு குறையிறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்திருப்பாளா இருக்கும். அதுக்கு கொஞ்சமாட்டு தூத்து தொளிச்சு குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும்ல, அப்பதான் குறையும். இப்படி நடந்தா மட்டும் குறைஞ்சிருமாக்கும். இதை அவட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன் பேயாட்டம் ஆடிடுவா. சரி அதை விடு, இப்போ எதுக்கு நீ காலையில வந்திருக்கேன்? உங்களுக்கு 1000 ரூபாய் ஏறிட்டாக்கா? தெரியலமோ, நான் இனிமே தான் பார்க்கணும். இனிமே தான் பார்க்கணுமா? எங்களுக்குலாம் ஏறி இருக்கலாம், உங்களுக்கு ஏறி இருக்கும். சரி பார்த்து சொல்லுங்க, நம்ம ஒரு சாயங்காலம் போல எல்லாரும் சேர்ந்து சந்தைக்கு போகலாம். யாரெல்லாம் புரியுமா? இனிமே தான் சுசீலாக்கா, அதுக்கப்புறம் அக்கா அக்கா எல்லாத்தையும் போய் கேட்கணும். சரிம்மா நீ கேட்டுட்டு வந்து சொல்லு. சரிக்கா வரேன், நீங்கள் அதுக்குள்ளேயும் பார்த்து வைங்க.
சுசீலா, காலையில வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? நம்மளுக்கு என்ன வேலை, நம்ம வீட்டில் உள்ளவதான் செய்வாள்கள் அப்படின்னு என்ன. ஆமா, காலையிலே அவ தான் எஞ்சி செஞ்சுட்டு கிடக்கா. நானும் என் போக்கில் வந்துட்டேன். காலையில சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டியா? ஆமா, இன்னைக்கு அஞ்சாறு கஞ்சி கிடந்துச்சு, அதை அப்படி குடிச்சிட்டு வந்தேன். ஏன் கஞ்சி குடிச்சா? இட்லி தோசை எதுவும் போடலையாக்கா வீட்டில்? இட்லியா வச்சு வச்சிருக்கா. பின்ன இந்த கஞ்சி தூக்கி தூரதா ஊற்றுவா, அவளும் குடிக்க மாட்டா. அதனால தான் நான் குடிச்சேன். கஞ்சி வேலை குடிச்சிட்டு எடுத்துட்டு கிடக்காத. அப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்ம அந்த காலத்துல இருந்தே கஞ்சி கிஞ்சி எல்லாம் குடிச்சு பழகினவை தானே. இந்த காலத்து பிள்ளைகள்னா கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சி குடிச்சாலும் உடனே மூக்கு சிந்திட்டு கிடக்குங்க. ஆமா, என் வீட்டில் உள்ளவ நேற்று தான் கஞ்சி குடிச்சா, இந்த இன்னைக்கு வரை கிக்கு புக்குன்ட்டு கிடக்கா மூச்சு முட்டி போய். ஆமா, என்ன உடம்புகளாம். இதுல நம்மளை வேற குறை சொல்லிடுவாங்க. கொஞ்ச நேரம் குனிஞ்சு நிற்க சொல்லி அதனால தலை சுத்தி கீழே விழுந்து கிடக்காங்க. எங்க வீட்டில் உள்ளதா அப்படி இருப்பா. ஓமா இருப்பாங்க, நல்லா வேலை செய்யறாளே, நல்லா சுடு புடலாம் இருக்கா, நல்லா எள்ளுனா என்னையா வேலை செய்யறாளே. ஆமா, அவளுக்குள்ள நான் ஏசி திருத்தி வச்சிருக்கேன்ல. ஏக்கோ சுசிலாக்கா இங்க தான் இருக்கீலோ? ஆமா புஷ்பா, வா புஷ்பா. என்ன திருத்தப்பட்டு வந்திருக்க? ரொம்ப நாள் ஆளையே காணும். ஆமாக்கா, எங்க நமக்கு வீட்டு வேலை முடியுது. சரி, எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் ஏறிட்டா? ஆ, எங்களுக்குலாம் பணம் நேரத்தை ஏறிட்டு. அப்ப இன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் சேர்ந்து சந்தைக்கு போவோமா? 1000 ரூபாய் வச்சுட்டு என்னத்தை சந்தைக்கு போக? ஆமா, நமக்கு வாங்கியா பேரம்பத்திக்கு வாங்கியா? பேரம்பத்திக்கெல்லாம் எதுக்கு வாங்கணும்? அதுக்கெல்லாம் அவிய அம்மா அப்பா வாங்கி கொடுப்பா, நம்ம நம்மளுக்கு மட்டும் வாங்கிட்டு வரோம். ஆமா டி, அதுவும் கரெக்ட் தான். உன் மகன்கிட்ட கூட 2000 ரூபாய் கேளு, சேர்த்து போட்டு போயிட்டு வருவோம். தருவானான்னு தெரியலையே. அதெல்லாம் தருவான், உரிமையே கேட்டு வாங்கிட்டு வா. சரி புஷ்பா, அப்போ போவோம். சரி, 4 மணிக்கு எல்லாம் சேர்ந்து போவோம். நம்ம மட்டும் தான் போறோமா? இல்லக்கா, பேச்சிக்காவை கூட்டேன், ஐயா வாரன் இருக்காவ, நீங்களாம் வந்தா சேர்ந்து வாரன் இருக்காங்க. அதனால வீட்டுக்கு போய் சொல்லிட்டு அதனால நான் என் வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு வரேன். சரி பிள்ளோ. என்ன டீ, இவளே வீட்டு வேலையெல்லாம் செய்யறா, பின்ன இவ மருமக ஒன்றும் செஞ்சு கொடுக்க மாட்டாளோ? அந்த பிள்ளை நல்லா செய்யும், இவ தான் செய்ய விடாம ஆக்கி வச்சிருக்கா, பெரிய பணக்கார வீட்டு மருமகன்னு. அவட்ட அது இதுன்னு சொல்லி நல்லா வசமா அப்படியே அன்பா பாசமா பேசி பேசி அவ அம்மாட்ட ஒன்று ஒன்றா கறந்துட்டு வரப்பா. அந்த பிள்ளையும் வாங்கிட்டு வந்துருமாக்கும். ஆமா, திட்டுனா தானே வாங்கிட்டு வர மாட்டா. இதுதான் அப்படி பாசமலையே புளிஞ்சிருவாளே, புளிஞ்சு புளிஞ்சு எல்லாத்தையும் கறந்துருவா அம்மாட்ட இருந்து. இந்த பிள்ளையும் ஒத்தைக்கு ஒரு பிள்ளையா அவங்க அம்மாவும் கேட்கறத கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படியே டீ? ஆமா.